வணக்கம். ஆரோக்கியம் ஆனந்தம் யோகா என்னும் நமது சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கின்றேன். உயர் இரத்த அழுத்தம் நமது இதயத்தின் செயல்பாடிலே ஒரு முக்கியமான விஷயம் இது. உயர் இரத்த அழுத்தம் என்பது லைஃப் ஸ்டைல் டிஸார்டர். இது ஒரு நோய் அல்ல, ஒரு குறைபாடு. இந்த குறைபாடை நீக்குவதற்கு யோக பயிற்சிகளிலே நிறைய ஆசன பயிற்சிகள் உள்ளது, ரிலாக்ஸேஷன் பயிற்சிகள் உள்ளது. உயர் இரத்த அழுத்தம் என்பது இரத்த நாளங்களிலே இரத்தத்தின் அழுத்தம் கூடுதலாக இருக்கும் பொழுது அது உயர் இரத்த அழுத்தம் என்று அழைக்கப்படுகிறது. ஆங்கிலத்திலே சொல்லும்போது the force of blood against the artery walls is above the normal level is called hypertension or high blood pressure. இதற்கு ஒரு அளவு உண்டு, 120/80, அதாவது சிஸ்டாலிக் டயஸ்டாலிக் என்று சொல்லக்கூடிய அளவிலே இது சீரான இரத்த அழுத்தத்தை குறிக்கக்கூடிய அளவு. இந்த அளவு கூடுதலாக இருக்கும் பொழுது உயர் இரத்த அழுத்தம் என்றும், குறைவாக இருக்கும்போது குறைந்த இரத்த அழுத்தம் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த உயர் இரத்த அழுத்தம் எப்படி வருகின்றது? நமது உணவு பழக்க வழக்கங்கள் மூலமாக அதிகம் வருகிறது. அதிக உப்பு உணவிலே சேர்ப்பது, அதிக சர்க்கரை உணவிலே சேர்ப்பது, அதிக கொழுப்பு உள்ள உணவுகள், அதிக எண்ணெய் உணவுகள், பொரித்த உணவுகள் போன்றவற்றாலும் வருகிறது. இரத்த நாளங்களிலே அதனுடைய எலாஸ்டிசிட்டி குறைபடுவதாலும் இரத்த நாளங்களிலே கொழுப்பு சேர்வதாலும் இந்த இரத்த அழுத்தம் வருகின்றது. அது இல்லாமல் கிட்னி ப்ராப்ளம், டயபெட்டிஸ், ஒபிசிட்டி போன்ற நோய்கள் மூலமாகவும் பரம்பரையாகவும் இது வருகின்றது. இதற்கு அறிகுறிகளாக படபடப்பு, நெஞ்சுவலி, மூச்சு விடுவதில் சிரமம், தூக்கமின்மை, டயர்ட்னஸ், மூக்கிலே ரத்தம் வடிதல், இது போன்று நிறைய அறிகுறிகள் உள்ளது.
இந்த உயர் இரத்த அழுத்தத்தை நாம் சரியாக பராமரிக்காவிட்டால் heart attack, stroke, kidney failure, vision பாதிப்பு போன்ற விடும். எனவே யோக பயிற்சிகள் மூலமாக அதை சரி செய்ய வேண்டும். யோக பயிற்சிகளிலே 3 உடல் தளர்வு ஆசன பயிற்சிகள், அதைத் தொடர்ந்து ரிலாக்ஸேஷன் என்று சொல்லக்கூடிய ஓய்வு நிலையில் இருக்கக்கூடிய 2 ஆசன பயிற்சிகளை நாம் பார்ப்போம். இப்பொழுது ஆசன பயிற்சியை செய்வோம். முதலாவதாக புஜங்காசனம். மேட்டில் இது போன்று குப்புறப்படுத்து 2 கைகளையும் ஷோல்டர் அருகே வைத்து தலையை மட்டும் உயர்த்தி இருக்க வேண்டிய புஜங்காசனம். இந்த ஆசனத்தில் சீராக மூச்சை விட்டு கொண்டிருக்கலாம். இது எளிதாக செய்யக்கூடிய ஆசனம். இந்த ஆசனத்தில் 20 முதல் 30 செகண்ட்ஸ் வரை தொடர்ந்து செய்து வர வேண்டும். இரண்டாவதாக அப்படியே நீலிங் பொசிஷன் வந்து மர்ஜரி ஆசனம் என்று சொல்லக்கூடிய கேட் அண்ட் கவ் ஆசனம். தலையை உயர்த்தும் பொழுது முதுகு பகுதி தாழ்வாகவும், தலையை குனியும் பொழுது முதுகு பகுதி உயர்வாகவும் செய்ய வேண்டும். தாழ்வாக இருக்கும் பொழுது கவ் என்றும், உயர்வாக இருக்கும்போது கேட்டாகவும் செய்ய வேண்டும். தலையை உயர்த்தும் பொழுது மூச்சு காற்றை உள்ளே இழுத்து, தலையை குனியும் போது மூச்சு காற்றை வெளியே விட வேண்டும். ஒரு 10 முறை மெதுவாக செய்தால் போதும். இது போன்று 10 முறை தொடர்ச்சியாக செய்து வர வேண்டும். அடுத்ததாக இது போன்று மேல் நோக்கியவாறு படுத்து 2 கால்களையும் மடக்கி 2 கைகளாலும் இன்டர்லாக் செய்து மூக்கு பகுதி முழங்காலை நெருங்குமாறு வைத்திருக்க வேண்டும். பவன முக்தாசனம் எனும் ஆசனம். இந்த ஆசனத்திலும் 20 முதல் 30 செகண்ட்ஸ் என்று சீராக மூச்சை விட்டுக் கொண்டிருக்கலாம். மெதுவாக பழைய நிலைக்கு வர வேண்டும்.
அடுத்ததாக ரிலாக்ஸேஷன் ஆசனாஸ் என்று சொல்லக்கூடிய சவாசனம். இரண்டு கால்களையும் இரண்டு கைகளையும் அருகருகே வைத்து மேல் நோக்கியவாறு படுத்து உள்ளங்கை மேல் நோக்கியவாறு இருக்க வேண்டும். சீராக மூச்சை விட்டுக் கொண்டிருக்கலாம். உடல் தளர்வாக இருக்க வேண்டும். இந்த ஆசனம் ரிலாக்ஸேஷன் ஆசனம் என்பதால் உங்கள் விருப்பப்படி 1 நிமிடம் 2 நிமிடம் கூட அதில் தொடர்ந்து செய்து வரலாம். அடுத்ததாக மேட்டில் குப்புறப்படுத்து இரண்டு கால்களையும் பக்கவாட்டில் வைத்துக்கொண்டு இரண்டு கைகளையும் ஷோல்டர் அருகே வைத்து கன்னத்தில் வைத்துக்கொண்டு தளர்வாக இருக்க வேண்டிய மக்ராசனம் என்னும் குரோக்கோடைல் போஸ். ஒரு முதலை எப்படி நீரில் இருக்கும் பொழுது அமைதியாக இருக்குமோ அதுபோல இருந்து வர வேண்டும். சீராக மூச்சை விட்டுக் கொண்டிருக்கலாம். இது ஒரு ஓய்வு ஆசனம் என்பதால் உங்கள் வசதிக்கேற்ப 1 நிமிடம் அல்லது 2 நிமிடம் கூட இருந்து வரலாம். இந்த பயிற்சிகளுடன் உணவு பழக்க வழக்கத்தையும் நாம் சிறிது கடைபிடித்து வர வேண்டும். நமது உணவிலே குறைந்த அளவு உப்பு, குறைந்த அளவு சர்க்கரை, குறைந்த அளவு கொழுப்பு சேர்ந்த உணவுகள், குறைந்த அளவு எண்ணெய், இப்படி இவற்றை குறைவாக வைத்து உபயோகப்படுத்த வேண்டும். காய்கறி, கீரை, பழங்கள் இவற்றை அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம். பொட்டாசியம், கால்சியம் நமது உணவிலே அதிகமாக சேர்த்துக் கொள்வது நல்ல பலனை கொடுக்கும். ஆரோக்கியம் ஆனந்தம் யோகா என்னும் நமது சேனலில் வழங்கக்கூடிய யோகா பயிற்சிகளை பார்த்து பயிற்சி செய்து பலன் பெறுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.